விஜய் பயங்கர கோவமா சொல்றாரு, இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் இதுக்கும் மேலே என் வீட்டுல இருக்கவே கூடாது, நான் ஒத்துக்கவே மாட்டேன் தாத்தா, இவங்க ரெண்டு பேரும் வெளியே அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கோவமா பேசுறாரு. இங்க பாருங்க, எங்க ரெண்டு பேரும் நீங்க வீட்டுக்குள்ள விடல, நான் கண்டிப்பா போலீஸ்க்கு போவேன், நான் நியாயம் கேட்பேன், என் அக்கா பொண்ணுக்கு நான் நியாயம் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்றாரு. இங்க பாருங்க, உங்களால முடிஞ்சது பார்த்துங்க, வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கோவமா உள்ள போறாரு. போயிட்டு உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்றாரு. காவேரி நினைச்சு பாக்குறாரு. காவேரி கூட போய் நான் வாழ போறேன்னு எவ்வளோ ஆசையா இருந்தேன், எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன், என் பொண்டாட்டி நானும் பிரிஞ்சிருக்கோம், அதுக்கு காரணமே வெண்ணிலா தான். ஏன் இப்படி புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, எல்லாரும் சேர்ந்து இப்படி என்ன கஷ்டப்படுத்துறாங்கன்னே தெரியலையே. அவங்க மாமா கண்டிப்பா வெண்ணிலாவை கூட்டிட்டு போயிடுவாரு, என்னோட வாழ்க்கை எல்லாமே சரியாயிடும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன், அதெல்லாம் எதுவுமே நடக்கவே இல்லையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி விஜய் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேருந்து அவங்க தாத்தா வராரு. வந்த உடனே சொல்றாரு, இங்க பாருப்பா, அவர் வேற போலீஸ் ஸ்டேஷன் போறேன்னு சொல்றாரு, இதுக்கு மேலே என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா சொல்றாரு. நடக்கட்டும் தாத்தா, என்ன வேணா நடக்கட்டும், அவங்க என்ன வேணா பண்ணட்டும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு விஜய் அப்படியே கோவமா பேசுறாரு. என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்காங்க, காவேரி வேற இருக்கா, ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறா, நீ போ, நீ போயிட்டு காவேரி கிட்ட பேசு, என் மேல எந்த தப்புமே இல்லை, அவங்க தான் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே எடுத்து சொல்லு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. இல்லை தாத்தா, காவேரி எல்லாத்தையுமே புரிஞ்சுப்பா, அவளுக்கு எல்லாமே தெரியும், ஆனா இவங்க பண்றது எல்லாமே தப்பு தான், இதை எப்படி நான் சரி பண்ண போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல தாத்தா, ரெண்டு பேருமே இப்படி எனக்கு எதிராக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப ஃபீல் பண்றாரு. இங்க பாருப்பா, ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், கண்டிப்பா உனக்கு நல்லது நடக்கும், நீ கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு தாத்தா சொல்றாரு. இதுக்கு மேல என்ன தாத்தா பொறுமையா இருக்க சொல்றீங்க, நான் எவ்வளவு மனசால கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும், நான் என்ன என்ன என்னால காவேரி ஃபேஸ் பண்ணவே முடியாது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப ஃபீல் பண்றாரு. இங்க பாருப்பா, நீ போப்பா, போய் காவேரி கிட்ட பேசு.